நீங்கள் துபாய்க்கு போகும்போது நீங்கள் இதுக்கு பார்க்க போறீங்க போறீங்களா? அப்போ போய் ஏன் எங்களையும் சேர்த்து அழைச்சிட்டு போக மாட்டேங்கிறீங்க? எங்கள் மதத்தையும் சேர்த்து கொண்டு போக மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வெளியில் போய் மிக்காவுக்கு அப்போ ஏன் எங்களை சேர்த்து அழைச்சிட்டு போக மாட்டேங்கிறீங்க? ஏன்னா நான் வந்து சின்ன வயசுலேருந்து முஸ்லீம் ஸ்கூலில் படித்தேன். எனக்கு வந்து நான் பக்கத்தில் நான் ஒன்பதாவது வரைக்கும் படித்தேன். நான் அப்போ கேட்கையில் உங்கள் இதை இனத்தோட வந்து நாங்கள் சேர்த்து கொண்டு போக முடியாது. எனக்கு அது சின்ன வயசுலேருந்து ஆரம்பமாக எனக்கு இன்றைக்கி தான் சந்தர்ப்பம் கிடைச்சு அது நான் கேட்டே ஆகணும். எனக்கு அதுக்காக நீங்கள் பதில் சொல்லி ஆகணும்.
சரி, இப்ப வந்து நீங்க சிறப்பு பயணமாக இங்க இருந்து மக்காவுக்கு போறீங்களே, அந்த மக்காவுக்கு எங்களையும் நீங்க கூப்பிட்டு போறீங்களா? உரிமையோடு கேட்கறாங்க. எங்களையும் நீங்க அந்த மக்காவுக்கு கூட்டிட்டு போனா என்ன? பில்கிரிமேஜ் என்று சொல்லுவார்கள், அதை ஹஜ்ஜு பண்றதுன்னு சொல்லுவோம். அந்த ஹஜ்ஜுக்கு ஏன் எங்களை கூப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. பொதுவாக அந்த ஹஜ்ஜை பொறுத்த வரையில நாங்க உலகத்துல எங்க போயினாலும் ஹஜ்ஜு செய்ய முடியாது. எங்க மார்க்கத்தில் உள்ள சில சட்டங்களை உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் ஹஜ்ஜுக்கு போக நினைக்கிறோம்னு வைங்களேன், எந்த பள்ளிவாசல் நான் விரும்பிய பள்ளிவாசலுக்கு போய் ஹஜ்ஜு பண்ண முடியாது. மக்கா, அதுல வந்து ஒரு கருப்பு கலர் கட்டடம் இருக்குதா இல்லையா? அது எல்லாம் மக்கா பள்ளிவாசல் என்று சொல்லுவார்கள். ஆனா மக்கானா அது அந்த இடம், அந்த ஊரினுடைய பெயர் தான் மக்கா. அந்த கருப்பு கட்டடத்தினுடைய பெயர் வந்து காபா அப்படின்னு சொல்லுவாங்க. காபான்னு சொன்னா இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில முதன் முதலாக இறைவன் ஆதாம் என்கிற ஒரு நபரை படைக்கிறானே, அந்த நபரை அந்த நபர் வந்து இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காக, அந்த ஏக இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் கெட்டப்பட்ட முதலாவது அந்த வழிபாட்டு தலம் தான் அந்த காபாங்கிறது. அந்த கருப்பு கட்டட காபா இருக்குதா இல்லையா? அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துல முதன் முதலாக இறைவனை வணங்குவதற்காக கெட்டப்பட்ட ஒரு ஆலயங்க. அப்ப இறைவனை வணங்குவதற்காக கெட்டப்பட்ட ஒரு ஆலயமாக அந்த காபா இருக்குதே. இந்த உலகத்துல எங்க முஸ்லிம்கள் இருந்தாலும் அவங்க ஹஜ்ஜுக்கு போக நினைக்கிறாங்கன்னா அந்த கருப்பு கட்டடமாக இருக்கிற காபாவில் போய் ஹஜ் பண்ண முடியும். அதுல சில வணக்க வழிபாடுகளை நாங்க செய்வோம். அதை ஒரு ஏழு தடவை சுத்தி வர்றது, அங்க நின்று தொழுவுறது, சில குறிப்பிட்ட இடங்கள்ல தங்கி இருக்கிறது, அந்த ஹஜ்ஜுக்குன்னு சில வணக்க வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குது. சரி, இப்ப இதுல அந்த காபா என்ற இடம் இருக்குதா இல்லையா? ம உலகத்துல உள்ள மற்ற பகுதிகளுக்கும் அந்த காபாவிற்கும் சின்ன ஒரு வித்தியாசத்தை இறைவன் எங்களுக்கு சொல்லி கொடுக்கிறான். என்ன வித்தியாசம்? அந்த காபா, காபத்துல்லான்னு சொல்லக்கூடிய அந்த மக்காவினுடைய பகுதி அது புனித எல்லைகளாக அறிவிக்கப்பட்ட ஒரு பகுதி. புனித எல்லைன்னா என்ன? அந்த இடத்துல பேண வேண்டிய சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. இப்ப நாம வந்து இந்த அதிராம்பட்டினத்துல இருக்கிறோம். அதிராம்பட்டினத்துல வந்து செடி கொடியெல்லாம் வளருதுன்னு வைங்க. செடி கொடி நமக்கு தேவைன்னா செடி கொடியை வளர்ப்போம், தேவையில்லைன்னா அந்த செடி கொடியை உடைச்சு போடுவோம். ஆனா அந்த புனிதம் என்று சொல்லப்பட்ட அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய புற்பூண்டுகளை வெட்டக்கூடாது அப்படின்னு சில தடைகள் இருக்குது எங்களுக்கு. அந்த காபாவர் அதனுடைய சுற்றி இருக்கக்கூடிய சில எல்லைகள்ல அந்த எல்லையினுடைய அந்த அந்த இடத்தினுடைய மகத்துவத்தை புனிதப்படுத்துவதற்காக அதுல சில சட்டத்திட்டங்கள், குறிப்பிட்ட சில சட்டத்திட்டங்கள். மத்த மத்த ஏரியாக்கள்லாம் அந்த சட்டங்களை நீங்க பார்க்க முடியாது. மத்த எல்லாத்தையுமே நாங்கள் சமமாக பார்க்கக்கூடிய நாங்க அந்த காபாவினுடைய ஏரியா என்று வந்து விட்டால் அது ஒரு குறிப்பிட்ட சில எல்லையை இஸ்லாம் வகுத்து சொல்லுது. அந்த எல்லைக்கு உட்பட்ட இடங்கள் அது புனிதப்படுத்தப்பட்ட இடங்கள். புனிதப்படுத்தப்பட்ட இடங்கள்னா என்ன, அங்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதற்குன்னு ஒரு பெரிய ஒரு பட்டியலே ஒண்ணு இருக்குதுங்க. இப்ப மத்த மத்த வழிபாட்டு தலங்களுக்கு தாராளமாக உங்களை அனுமதிக்கும் பொழுது அங்க வந்து நாம அனுமதிச்சு அதுல என்ன ஒண்ணு ஆகும்னா, யார் அதனுடைய புனிதத்தை முறையாக ஏற்று நடக்கிறாங்களோ அவங்க தான் அந்த இடத்தினுடைய புனிதத்தை முறையா கொடுக்க முடியும். இன்றைக்கு நீங்க வந்து என்ன செய்வீங்க, கோவிலே ஒரு புனித தலமாக நினைப்பீங்க. ஆனா இந்துக்கள் அல்லாத அடுத்தவர்களுக்கு அதனுடைய புனிதம் முழுமையா தெரியாது. யார் அதனுடைய கொள்கை ஏற்று இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த இடத்தினுடைய புனிதம் நிறைய தெரியும். அதனுடைய அந்த புனிதத்தை பேணி அவங்களால முழுக்க முழுக்க நடக்க இயலும். அப்ப அந்த அடிப்படையில் அந்த காபத்துல்லாவினுடைய புனிதங்கள் பேணப்பட வேண்டும் என்பதற்காகத்தான், அந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் அங்க வந்து என்ன செய்யப்படுறாங்க, போகிறது முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் மட்டும் போறாங்க. இன்னும் அதே காபாவில் ஜித்தாவிலலாம் போய் பாருங்களேன், ஜித்தாவிலலாம் எல்லா மக்களும் கலந்துருப்பாங்க. அந்த புனிதப்படுத்தப்பட்ட ஏரியா இருக்குதுல்ல, அதுக்கு வெளியே நீங்க பாத்தீங்கன்னா அங்கு யாரு வேண்டுமானால் போவாங்க, எல்லாரும் கல அதுலலாம் எந்த சிக்கலும் வராது. அந்த குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ள வருகிற பொழுது அந்த இடத்தினுடைய புனிதத்தை நாம வந்து சரியான முறையில் நடக்கணும்னா யார் அந்த சட்டத்தை முறையாக ஏற்கிறாங்களோ அந்த சட்டத்தை முறையாக ஏற்கக்கூடியவர்கள் தான் அதனுடைய புனிதத்தை முறையாக பேணி நடக்க இயலும் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த ஒரு விஷயம் வருதே ஒழிய, அதே இது இப்ப மதீனாவுக்கு போறோம்னு வைங்க, மதீனா அதுவும் ஒரு புனிதமான ஒரு இடம்னு சொல்லு பள்ளிவாசல் சொல்லுவாங்க. அங்கெல்லாம் இது போன்ற ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. வேற உலகத்துல எந்த ஒரு வழிபாட்டு தலத்துக்கு போறீங்கன்னு வைங்க, அங்க இந்த மாதிரி எந்த ஒண்ணும் கிடைக்காது. அந்த காபாவில மாத்திரம் நாம் அது ஒரு குறி குறிப்பிட்ட செயலை செய்யணும், சில குறிப்பிட்ட காரியத்தை செய்யக்கூடாது என்கிற ஒரு கட்டுப்பாடு அந்த இடத்துல எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதுனால யார் அதை முறையாக ஏற்று இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த ஒரு புனிதத்தை பேண இயலும். அதனால அந்த ஒரு விஷயத்துல தான் இப்படி இருப்போமே ஒழிய இன்ன பிற விஷயங்கள் எந்த ஒரு வழிபாட்டு தலமாக இருந்தாலும் அது யார் வேண்டுமானாலும் தாராளமாக அனுமதிக்கலாம். முஸ்லீம் மட்டும்தான் வரணும், முஸ்லீம் அல்லாத நபர்கள் வரக்கூடாது, அல்லது ஆண்கள் மட்டும்தான் வரணும், பெண்கள் யாரும் வரக்கூடாது என்கிற எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லை. அந்த காபாவிற்கு மட்டும் அதனுடைய அந்த புனிதத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உள்ள ஒரு சட்டமாகத்தான் அந்த ஒரு விஷயம் இருக்குதே ஒழிய, அதை தாண்டி மற்ற அனைத்துமே அனைவருமே ஒரே நிலையில தான் இஸ்லாமிய மார்க்கம் பார்க்குது. எனவே ஒரு பெண் என்ன செய்து கொள்ளலாம், தாராளமாக அவங்க இஸ்லாத்தை ஏற்காத ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு வழிபாட்டு தலத்துல நான் வந்து பார்க்க நினைக்கிறேன், உங்களுடைய வழிபாட்டு உரிமையை நான் பார்க்க விரும்புகிறேன், அல்லது வெள்ளிக்கிழமை சிறப்பு பயான் அங்க சொல்லப்படுது, அதை கேட்க நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண் நினைக்கிறாங்கன்னா தாராளமாக அதற்கு இஸ்லாம் அனுமதி தான் கொடுக்கதை ஒழிய இல்ல அவங்க வரவே கூடாது என்று என்ன செய்யல, இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு எந்த ஒரு தடையும் சொல்லல. அடுத்த கேள்வி.
டோக்கன் நம்பர் மூணு.
الله أكبر، الله أكبر.